யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, உங்களுக்கு மட்டும் தான் சொல்கிறேன், வேறு யாருக்கும் தெரியாது, நீங்கள் உங்கள் மனசோட வச்சுக்கோங்க அப்படின்னெல்லாம் உங்ககிட்ட பேசி ஒரு காரியத்தை உங்ககிட்ட சொல்கிறாங்க. இப்படி சொன்னாங்க, இப்படி நடந்துச்சு தெரியுமா, இது நான் யார்கிட்டையும் சொல்லலை, உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, இப்படி பேசுகிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக பொய் சொல்கிறாங்க, ரைட்? இந்த மாதிரி காரியங்கள் ஸ்கூலில் சின்ன பிள்ளைங்க செய்வாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இடத்துல இன்னொருத்தரோட நடந்ததை உங்ககிட்ட வந்து சொல்கிறவங்க உங்களை வச்சு உங்கள் இடத்துல நடந்ததை இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க. இவங்க உண்மை பேசுகிறவங்க கிடையாது. ஸோ இப்படிப்பட்டவங்க வந்து வளரணும், ரைட்? ஒரு லீடர்ஷிப்பு இல்லை ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க, ஒரு நாலு பேர் மத்தியில் இருக்கிறாங்க, ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி மக்கள் வந்து உறவுகளை பிரிச்சிருவாங்க. ஸோ நாம் வளரும்போது இந்த மாதிரி காரியங்களை விட்டுறணும். Thank you.